வணக்கம். உலகெங்கு இருக்கும் Narathar Media நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் அபிமான ஜோதிடர் ராஜகோபாலன், திருச்சி. வருகின்ற 2024ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு அனைத்து ராசிக்காரர்களுக்கும் புதிய ஆங்கில வருடம் எப்படி அமையப் போகிறது என்பதை பற்றி சற்று பார்ப்போம். இந்த காணொலியை கண்டு உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் ஏற்பட்டால் மேற்கண்ட அலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு தொடர்பு கொள்ளவும். வாங்க பார்க்கலாம். இந்த வருடம் சோபகிருது வருடம், தமிழ் வருடம், மார்கழி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தேய்பிறை பஞ்சமி திதி, மகா நட்சத்திரம் கூடிய சுபயோக சுபதினத்தில் இரவு 12 மணி 1 நிமிடத்திற்கு ஆங்கில புத்தாண்டு 2024ஆம் ஆண்டு மீன லக்னத்தில் உதயமாகிறது. வணக்கம். கும்பராசி நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அவிட்டம் 3 4 பாதங்கள், சதயம் 1 2 3 4 பாதங்கள், பூரட்டாதி 1 2 3 நட்சத்திரங்களுடைய கும்பராசி அன்பர்களே, தொழில்காரகனாகிய சனியை ஆட்சி வீடாக கொண்ட கும்பராசியர்களே, தற்பொழுது சனி பகவான் உங்களுக்கு ஜென்ம சனியாக வந்திருக்கிறார். குரு உங்கள் ராசியை மூணாம் பார்வையாக பார்த்துட்டு இருக்கார். சனியை பார்த்து நீங்க ஒன்றும் பயப்படவே வேணாம். சனி உங்களுக்கு நல்லதான் செய்வார். ஆனா பயமுறுத்தியே நல்லது செய்வார். நான் உன்னை உழைச்சி போடுவேன், உன்னை துவைச்சு போடுவேன், உன்னை அப்படி போடுவேன், இப்படி பயமுறுத்தி பயமுறுத்தியே உங்களுக்கு வந்து கடைசி மட்டும் பயமுறுத்தியே உங்களுக்கு கொண்டுட்டு வரோம். இல்லைன்னா உங்களுக்கு பொதுவாகவே கும்பராசிக்காரனுக்கு பயம் இருக்காது. எந்த விஷயம் துணிஞ்சு செஞ்சுட்டு அவங்க தான் செஞ்சாங்க, இவங்க தான் செஞ்சாங்க. அதனால கும்பராசிக்காரர்களுக்கு சனி ஏழரை சனி ஜென்ம சனியாக வந்திருக்கு அப்படின்னு பயப்பட வேண்டாம். பொதுவாக இரும்பு தொழில் இருப்பவர்கள், இரும்பு தொழில் செய்பவர்களுக்கு சனி ஜென்மத்தில் வந்ததுனால நல்லதே செய்யும். அதை விட குரு நன்றாக இருக்கிறார். மூணாம் இடத்துல திடீர் பக்கத்துல ஒன்றும் கவலைப்படலாம். அயல் நாடு, அதாவது மாணவர் வெளிநாடு செல்வதற்கு வெளிநாடு சென்றே ஆகும். குறிப்பா அவிட்ட நட்சத்திரம் 3 4 வந்து கும்பராசிக்காரங்களுக்கு கும்பத்தில் இருக்க சதயத்துக்கெல்லாம் வெளிநாடு யோகம் இருக்கும். ரொம்ப நாளாக இருந்த வேலை தாமசமாக கிடைக்கும், கிடைக்காம சொல்ல முடியாது, வேலை வந்து தாமதம் கிடைக்கும். அதுவும் கண்டிப்பாக வந்து பிப்ரவரி மாதம், அதாவது மாசி பங்குனிக்கு அப்புறம் உங்களுக்கு வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும். எந்த காரியம் செஞ்சாலும் அதை ஆரம்பத்திலேயே கிளியர் பண்ணி செய்யணும். ரொம்ப ஒவ்வொரு விஷயத்தை எடுத்துக்கும் போது யோசனை பண்ணி செய்யலாமா வேணாமா. அதை விட எக்ஸாம் பணம் கட்டும் போதெல்லாம் ஆரம்பத்தில் கட்டிடுங்க. கடைசி நேரம் மட்டும் நீங்கள் வந்து வந்து எக்ஸாம் பணம் கட்டலாமா இல்லாமா ஃபில்அப் பண்ணணும்னா ஒரு வேலை வாய்ப்பு வந்ததுன்னா உடனடியாக நீங்கள் என்ன பண்ணணும், அதை டக்குன்னு அப்ளிகேஷன் ஃபுல் பண்ணாதான், ஆரம்பத்தில் ஃபுல்லாக தான் எந்த விதமான கரெக்ஷன் இல்லாமல் வேலைக்கு அப்ளிகேஷன் போடலாம். அதை விட முக்கியமான விஷயம் என்னன்னா, கணவன் மனைவி எந்த பிரச்சனையும் விலகும். மாணவர்கள் வந்து கும்பராசியில் இருக்கவனுக்கு ஞாபக சக்தி கம்மியாகும்.
ஞாபக சக்தி கும்பராசிக்காரங்களாம் நன்றாக படிங்க. அதை விட முக்கியமானது குருவருள் இல்லையே திருவருள் இல்லை. எந்த வாத்தியார் எந்த ஆசிரியர் உங்களுக்கு இருக்காங்களோ அவங்க கிட்ட நீங்க அவங்க ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டு நான் எப்படி படித்தா நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு கருத்து கேட்கணும். எல்லாம் எனக்கு தெரியும் நான் பார்த்துக்கிறேன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக மனக்குழப்பம் ஜாஸ்தியாக வரும். கும்பராசி அன்பர்கள் கஷ்டப்பட்டு படிக்கணும். சின்ன விஷயம் இருந்தாலும் கஷ்டப்பட்டு படித்தால் கண்டிப்பாக பலனை அடைவீர்கள். வெளிநாடு போகிறதுக்கு யோகம் வரும். வியாபாரிகளுக்கு நல்லா இருக்கும். இரும்பு சம்பந்தப்பட்ட விலைகள் உயரும். ஆமா, இந்த கும்பராசியில் இருக்கவங்க அவங்களோட தாய் தந்தையரோடு போயிட்டு குலதெய்வத்துக்கு போய் பொங்கல் வச்சு குலதெய்வத்தை கும்பிட்டு வந்தால் நல்லா இருக்கும். ஆமா, பிரதிவாரம் சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு ஏற்றணும், எள்ளு விளக்கு ஏற்றினா நல்லது. ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் போட்டு வரணும். ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் போட்டுட்டு வந்தால் நல்லது. பொதுவாக இந்த கும்பராசிக்காரர்களுக்கு ஆஞ்சநேயருக்கு ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை ஆஞ்சநேயருக்கு வெண்ணெய் வாங்கி சாத்துங்க. தொழிலில் இருக்கவங்களுக்கு, வியாபாரம் இருக்கிறவங்களுக்கு, குறிப்பாக வாகன ஓட்டிகளுக்கு நீங்கள் வந்து கொஞ்சம் ஜாக்கிரதை ஓட்டணும். இரவு நேரத்தை வண்டியில் போகும்போது கண்கள் உங்களுக்கு மிகவும் பார்வை கம்மியாகும். அதனால முன்கூட்டியே நீங்கள் வந்து ஒவ்வொரு வாரம் சனிக்கிழமை தெளிவான பார்வை வர்றதுக்கு சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் விளக்கு போடுங்க. ஆஞ்சநேயருக்கு வெண்ணெயை வாங்கி ஈய சுந்தர தடவி நெஞ்சில் சாப்பிட்டீங்கன்னா குழந்தைங்க படிக்க வரும். வெளிநாடு போகிறதுக்கான சகல விதமான விசா பாஸ்போர்ட்ல பிரச்சனை வராமல் இருக்கும். நன்றி.